டி ஒரு வேலையை 20 நாட்களில் முடிக்க முடியும். யூ ஒரு வேலையை 10 நாட்களில் முடிக்க முடியும். ஸோ இப்போது இவங்களுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா இவங்களோட மொத்த வேலை தெரியும். இப்போ இவங்களுக்கு எல்சிஎம் எடுத்தோம்னா இது 20 வரும். 1 2. எல்சிஎம் எடுக்கிறதுக்கு ரெண்டு மெத்தட் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து ஃபஸ்ட்டு எது பெரிய நம்பர்னு பார்த்துட்டு அதோட மல்டிபிள் வந்து இந்த கீழே உள்ள நம்பராலே போகுமான்னு பார்க்கணும். அது எல்சிஎம் எடுக்கிற ஒரு ஃபஸ்ட்டு மெத்தட். அப்புறமா இந்த பாக்ஸ் மெத்தட் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த பாக்ஸ் மெத்தட் எல்லாத்துக்குமே தெரியும். இது ஒரு மெத்தட் இருக்குது. அப்புறமா இன்னொரு மெத்தட் இருக்குது. இன்னொரு மெத்தட் என்னென்னா அதோட டிஜிட்ஸை பிரிக்கிறது. நமக்கு எப்பயுமே இந்த மெத்தட் தான் ஈஸியாக இருக்கும். ஏன்னா இப்போ சின்ன நம்பராக கொடுத்துருக்கனால இந்த சின்ன நம்பர் ஈஸியாக போட்டுடலாம். ஆனால் பெரிய நம்பராக கொடுக்கும்போது நமக்கு பெரிய பெரிய டிஜிட்ஸ் வந்து பிரிக்கணும்னா நம்ம இதுதான் பண்ணணும். இப்போது 10 2 20ஆ? இப்போ ஐ 2 10க்கு இதை பிரிச்சிட்டேன். இங்கே இப்போ 2 ஆக்கிட்டேன். ஓகேவா? மொத்தமாக இந்த டிஜிட்ஸ்லாம் பிரிக்கணும். பிரிக்கிறது புரியுதா கான்செப்ட் என்னென்னு? ஐ 2 10, ஐ 2 10. ஸோ இங்கே 5 இன்ட்டு 2. அப்போ ரெண்டு ரெண்டு வந்து ரெண்டு, இந்த ரெண்டுத்தையும் வந்து இதை ரெண்டு அடிச்சுட்டு 2 ஸ்கொயர்ட் ஆக்கிடு. ஓகேவா? இப்போ இதில் எத்தனை நம்பர் இருக்குன்னு பாரு. 5ன்னு ஒரு நம்பர் இருக்குது, 2ன்னு ஒரு நம்பர் இருக்குது. 5க்கு மேலே இங்கே 1 இருக்கதா அர்த்தம், இங்கே 1 இருக்கதா அர்த்தம். இதில் எது பெருசு? இதில் வந்து இது 1 தான் இருக்குது. ஓகே, இதுதான் பெருசு. இப்போ 2 இருக்குது, இங்கே 2 இருக்குது. இது ரெண்டுத்துக்கு மேலே டிஜிட்ஸில் எது பெருசாக இருக்குன்னு பாரு. அப்போ 2 ஸ்கொயர்டு தான் பெருசாக இருக்குது. அப்போ 2 ஸ்கொயர்டு. அப்போ 5 கிராஸ் 2 ஸ்கொயர்டு ஈக்குவல் டு 4 equal to 20. அப்போ இதுதான் இதுக்கான எல்சிஎம். ஓகேவா? இப்போ எல்சிஎம் கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ டீயும் யூவும் சேர்ந்து எத்தனை நாளைக்கு வேலை செய்கிறாங்க? 4 நாளைக்கு வேலை செய்கிறாங்க. அவங்களோட ஒரு நாளோட எஃபிஷியன்சி என்ன? 3. அப்போ நான் 3 12. ஸோ 12 வேலைகள் என்ன பண்ணியிருப்பாங்க? அவங்க முடிச்சிருப்பாங்க. இப்போ மொத்தமாக 12 வேலை பண்ணியிருக்காங்க. டீயும் யூவும் சேர்ந்து 12 வேலைகள் பண்ணியிருக்காங்க. இந்த 12 வேலை வந்து மொத்த வேலையில் எத்தனை சதவீதம்னு கேட்டிருக்காங்க. மொத்த வேலை எவ்வளோ? 20. 20இல் 12 வேலை. பர்சன்டேஜ் இருக்குன்னா நம்ம என்ன பண்ணுவோம்? இன்ட்டு 100 பண்ணுவோம். 1ஆல் அடிக்கலாம், 5ஆல் அடிக்கலாம், 20வது டேபிள் அடிக்கலாம். அப்போ ஐ 2 10க்கு 0 பேலன்ஸ் 1, ஓரஞ்சு 5 2 60. அப்போ 60% வேலைகளை வந்து டீயும் யூவும் கம்ப்ளீட் பண்ணியிருப்பாங்க 4 டேஸில். ஓகேவா? இன்னும் ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணு, உனக்கு நான் ஹெல்ப் பண்ணுறேன். இன்னும் வேறு ஏதாச்சும் டாபிக்ஸ் எதுவும் சொல்லிக் கொடுக்கணுன்னா சொல்லு, நான் சொல்லித்தரேன்.